இந்த நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது மக்களுடைய வரவேற்பு ஆரவாரம் அவருடைய முகத்தில் பார்க்கின்ற மகிழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது அவர்கள் தங்களை அடையாளப்படுத்துவதற்கு பேசுவதில் நீங்க கேள்வி கேட்டால் யோகத்தடுப்பில் கேட்கிற கேள்வி என்னால் அது அது வரும்போது ஆவட முன்னேற்ற கழக ஆட்சியில நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த ஆட்சியிலும் மரியாதை கிடையாது அது மட்டும் இல்ல நேர்மையா அவள் செயல்பட்டா அவளுக்கு சஸ்பெண்ட் ஆகிறதா பரிசா குடுக்குவாங்க அலைபேசி நம்பர் அலைகேசி நம்பர் வாங்குறாங்க அலைகேசி நம்பர் க்ரூப் போட்டா குடுக்கலாம் இது வந்து கட்டாயமே கிடையாது குடுக்கிறோம் திருப்பி கொடுத்தா ரைட்டு குடுக்கலன்னா பரவாயில்ல அது மட்டும் எல்லாம் கிடையாது இதே உதயணி ஸ்டாலினோ பிரைம் மினிஸ்டர் தருவ தட்டுனாங்கல்ல யாருடைய கதவு தட்டினாங்க அவரை கதவு தட்டினா சரி நாங்க போய் ஒரு உள்துறை அமைச்சர் சந்திச்சா தப்பு மக்களுக்கு மது விழிப்புணர்வை ஏற்படுத்த அது நடைமுறை பண்ண உடனடியா எடுத்த உடனே சர்வ ஆட்சி மாதிரி சர்வ அதிகாரி ஆட்சி மாதிரி நீ செய்யலாம் உடனே சீல் வைக்கலாம் அது எப்படி ஏழை மக்கள் லேப்டாப் நான் கொடுத்துட்டு இருக்கேன் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி கோடி கொடுக்கு நான் நாலு வருஷமும் ஏன் கொடுக்கல அதே இந்த அரசு கடிமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால சரியா சட்டவழிகை பராமரிக்காத காரணம் இண்டைக்கு குற்ற செயலில் ஈடுபடுகிறவங்களுக்கு என் காவல்துறை கெண்ட சிறிய அச்சமிட்ட அனைத்தும் இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்களை கைவிட்டு அதை எல்லாமே அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு மீண்டும் ஒரு சிறுமியை பாலிவிப்புக்கு ஆளாக்கு இது தொடர்கதையா இருக்குது அந்த இந்த இந்த அரசோடைய கவனத்திற்கு எடுத்துச்சோம்னா வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்னுடைய அரசு மீது மணி சுமத்ரா திமுக வீடு வீடாக போய் உறுப்பினர் சேர்த்துக்கிருக்காங்க அதே உத்தியை பயன்படுத்தி படிக்கண்ட விளம்பரத்தை பத்து மார்க் போட்டு அதிமுகவோ பொதுமக்கள் இடத்த உறுப்பினர் சேர்த்துக்கலாம் இது உறுப்பினராக சேர்த்துக்கலாம் எங்கே ஒரு உறமை அது நல்லா சிந்திச்சு பேசுகிறேன் இது என்ன இருக்குது இதில் எங்கே உறுப்பினர் சேர்த்து சொல்லிடுங்க

வேலை வேண்டுமா ப்ளூ ஓஷன் இருக்கிறது டென்த் பாயிண்ட் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு தாங்குமிடம் இஎஸ்ஐ பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை பெண்களுக்கு முன்னுரிமை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் ப்ளூ ஓஷன் எழுச்சி பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் துவங்கி நேற்று புதுக்கோட்டை மாவட்டம் வரை நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களை சந்தித்துள்ளேன் சுமார் பதினஞ்சு லட்சம் மக்களை இந்த எழுச்சி சுற்றுப்பயணத்தின் மூலமாக சந்தித்திருக்கின்றேன் இந்த நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது மக்களுடைய வரவேற்பு ஆரவாரம் அவருடைய முகத்தில் பார்க்கின்ற மகிழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது இதுவரை நம்ம எங்களுக்கு நாங்கள் வந்து இன்னும் அவருடைய புரோகிராமே முழுசா தெரியல அவருடைய நீங்க தான் வந்திருக்குது அதிகாரப்பூர்வமா இன்னும் கிடைக்கல எந்தெந்த நேரத்துல எந்தெந்த பகுதிக்கு அவர் வராதுன்னு முழு விவரங்கள் கிடைக்கல கிடைக்கப்பட்ட பிறகு அது அப்பாயின்மெண்ட் இல்லை நான் அந்த முழுவருமே கிடைச்சா தான் அப்பாயின்மெண்ட் எந்த இடத்துல நான் கேட்க முடியும் நீங்க நீங்கள் முரண்பெற்றி பேச மாதிரி சொல்கிறாங்க திருமவால குட்டடைக்கு அடுத்தடம் சொல்கிறாங்க குறைக்க இசை மாடி வரேன்னு சொன்ன மாதிரி சொல்றாங்க திடீர்னு நான் எங்கேயா கூப்பிட்டேன்னு சொன்னேன்னு சொல்லா யோகத்தணி அடிப்பில் கேட்கறக்கு வெளியும் அதை சொல்லுறேன் நான் எங்கேயாவது வெளிப்படுத்தியிருக்கிறேன்னா எந்த கூட்டத்தெலாம் வெளிப்படுத்தியிருக்கனா நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் நான் எழுச்சி விட்றேன் சொல்லலை எந்த பத்திரிக்கையாகவும் பேசிக் கொடுக்குறேன்னா எங்கேயாவது அறிவிக்க கொடுக்குறீங்களா அவரும் தங்களை அடையாளம் பொழுத்துவதுக்கு பேசுவதில் நீங்கள் கேள்வி கேட்டால் யோகத்தடிப்பில் கேட்குற கேள்விக்கு என்னால் பெரிய கட்சி வருவாருன்னு சொல்கிறேன் அது அது வரும்போது உங்களுக்கு சொல்லி தலைமை காவல் வீட்டில் வந்து தொடர்ந்து நின்று பேருக்கு அது இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா திருச்சி டிஎஸ்பி வந்து பணி ஓய்வு என விரும்ப பணி ஓடி கேட்டிருக்காரு அப்புறம் நாங்கள் மதவிலக்கு டிஎஸ்பி வந்து தொடர்ந்து இந்த எனக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க தொடர்ந்து இப்போ காவல்துறையில் வந்து அதிகமாக அந்த கூட்டுச்செம்மம் பண்ணுறது அவங்களே இது பண்ணுறான் அப்படிங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த ஆட்சியில் மரியாதை கிடையாது அது மட்டும் இல்ல நேர்மையா அவர்கள் செயல்பட்டா அவளுக்கு ஏனென்றால் மக்களை பாதுகாப்பது காவல்துறை அந்த காவல்துறை ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் அழைத்து பேசி அதை சரி செய்யும் அதான் ஒரு அரசுடைய கடன் அதை விட்டு விட்டு ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை பழிவாங்குவது

முதலமைச்சர் கூட அமைச்சர் வரை தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக செய்தியில் வெளியிட்டிருக்காங்க அதுல இதை கொடுக்குறோம் எல்லாத்துக்கும் நடந்தா கொடுக்கறோம் யாரையும் ஏமாற்றி சொல்லல இதுல அவருக்கு என்ன புரியுமோ அவர்கள் அதை வெளிப்படுத்தும் பாஜக உடைக்கிறதுக்கு சனக்குன்னு சொல்றீங்க சனிய யாரு பண்றதுன்னு சொல்ல முடியுது அதுதான் வெளியில தான் பேச்சு கொடுத்துட்டு இருக்காங்கல்ல அவங்க வெளியே தவறுதல பேசிட்டு இருக்காங்கல்ல என்னென்ன பேசுறாங்க நான் கூட்டத்துல பேசிட்டு உங்களுக்கு தெரியாது ஒண்ணு கிடையாது

நாங்க போய் ஒரு உள்துறை அமைச்சர் சந்திச்சா தப்பு தமிழ் இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் தானே அவரு வேற யாரு இல்ல இதுல என்ன தவறு எனக்கு புரியல அது மட்டும் இல்ல நான் வந்து டெல்லிக்கு போன உடனே இதே முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சார் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருக்கின்றார் ஏதாவது ஒரு வாய்ப்புல மத்திய அமைச்சரை சந்தித்தால் தமிழ்நாட்டுடைய பிரச்சனை சொல்லுங்க அவர்களே சொன்னாங்க எல்லா பத்திரிகைகளையும் வந்திருக்குது அப்புறம் இப்படிப்பட்ட கேள்வி அவர்களே கேட்கிறார் தொடர்ந்து வந்து கூட்டணி அரசு இல்லைன்னு நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாலும் அதிமுக திமுக தரப்புலையா வந்து எடப்பாடி பழனிசாமி ஒண்ணும் இன்னும் அறிவை ஆயிட்டாருன்னு அவர் அவர் சொல்லிட்டு இருக்காங்க

அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தெரியாத ஒரு அரசாங்கமா தான் இது பார்க்க கிராமத்துல பொறுத்த வரைக்கும் நானும் கிராமத்துல இருக்கணும் ஒரு கிராமத்துல தோட்டம் ஒரு வீடு கட்டுவாங்க அதுல அனுமதி வாங்கன்னு சொல்லுங்க தப்பு இல்ல ஆனா அனுமதி வாங்கலாம் நீ உடனே சீல் வைக்கணும்னா அது வந்து இதுவரை அப்படி நடைமுறையில் இல்ல ஒரு புதிய நடைமுறை கொண்டாந்து இருக்கிறாங்க மக்களுக்கு முதல் விழிப்புணர்வை ஏற்படுத்த பிறகு அது நடைமுறை கொண்டாங்க உடனடியா எடுத்த உடனே சர்வதிகாரி ஆட்சி மாதிரி சர்வதிகாரி ஆட்சி மாதிரி நீ செய்யலாம் உடனே சீல் வைக்கலன்னா அது எப்படி ஏழை மக்களுக்கு தெரியும் விவசாயிகள் எல்லாம் படித்தவர்கள் இல்ல கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள் தோட்டத்தில் இருக்கிற படித்தவர்கள் இல்ல அதுக்கு முத வாய்ப்பு கொடுக்கணும் வாய்ப்பு கொடுத்து நீங்க தோட்டத்துல நீங்க நிலம் உங்களுக்கு உரிமையா இருந்தா கூட நீங்க வீடு கட்டினா இது இது மாதிரிலாம் எல்லாம் செய்ய வேணும் ஒரு அறிவிப்பை கொடு அதுக்கு ஒரு கால நலவு கொடுத்து அப்புறம் செயல்பட்டா பரவாயில்ல அதை விட்டு விட்டு தங்களுக்கு அதிகாரம் இருக்குது என்ற ஒரே நமதியில இப்படிப்பட்ட அறிவிப்பு வெளிவந்து

பயனாளிகளை முழுமையா தேர்ந்தெடுக்க அந்த காலகட்டத்தினால அந்த ஒரு ஆண்டு தள்ளிச்சு எல்லா வேலையிலுமே தள்ளி போச்சு எல்லா ஒப்பந்தமு தள்ளி போய்ச்சு தாளிக்கு தங்கம்னா டெண்டர் விட்டு அதை கொள்முதல் செய்யணும் தேர்ந்தெடுக்கணும் அந்த காலகட்டத்துல ஓராண்டு காலம் உங்களுக்கு எல்லாமே பத்திரிகை ஓட நம்ப எல்லாமே தெரியும் ஒரு சோதனையான நேரம் அந்த நேரத்தில் இருந்ததை வச்சு வேண்டும் என்ற திட்டம் அதை வச்சு சாக்கு போக்கு சொல்லி அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டுட்டான் காவேரி கொண்டாட திட்டம் புதுக்கோட்டை தான் துவக்கி வச்சு அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு தேவையான நீரை கொடுத்து ஒரு வளமான பகுதியாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த காவிரி குண்டார் திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் வந்து முயற்சி செய்து முதற்கட்டமாக ஒரு எழுநூறு கோடி ரூபாய் டெண்டர் விட்டோம் அதற்கு பிறகு வந்து அரசாங்கம் அப்படி கிடப்பில போட்டாங்க ஏன்னா மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் மீனாப்பை கடலுக்கு அப்படி நேற்று வெளியேறுகின்ற உமரி நீரை இந்த காவிரி குண்டார் கால்வாயில் வெற்றது மூலமாக ஐந்து மாவட்ட மக்கள் இந்த அரசு அலட்சியம் இருக்கின்றது இந்த அரசில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வரப்பட்ட முக்கிய திட்டங்களை எல்லாம் வேண்டுமென்ற திட்டமிட்டு அரசியல் கால்பட்சி காரணமாக கிடப்பிலை போடுகின்றார்கள் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சி ஆக்கின்ற பொழுது காவிரி குண்டார் திட்டம் தொடரும் ஆட்சி வந்திருக்கிறது கொலை கொள்ளை திருத்து வழிப்பறிவு முதியோர்களை குறிவைத்து கொலை செய்வது கதையா இருந்தது சட்ட ஒழுங்கு அடிவடை சீர்கிட்டு விட்டது நான் பல முறை சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறேன் ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்த

நாங்கள் எப்பொழுதுமே ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக சரி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சினையே அவ்வப்போது மத்திய அரசுக்கு தெரிவித்துக் கொண்டு எந்த குறைபாடும் கிடையாது திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு பல்வேறு திட்டங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்களை கைவிட்டார் அதையெல்லாம் அண்ணா அதிமுக ஆட்சி வந்த பிறகு எந்தெந்த திட்டத்தை அவர்கள் கைவிட்டார்களோ அந்த திட்டத்தை எல்லாம் தொடர்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் நடைபெற்ற சம்பவம் சாதாரணம் நடக்கின்ற சம்பவம் வேற திராவிட முன்னேற்ற கழக அங்க வைக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்றதாக எல்லா பத்திரிகை செய்தியும் பார்த்தோம் அதிகம் அதாவது நிறைய வித்தியாசம் ஒரு உடல் உறுப்பை ஒருத்தர் எடுக்கிறாங்கன்னு அதுக்கு என்ன பொருள் தான் இருக்கும் உடல் உறுப்பை கூட திருடுறாங்கன்னா எப்படி இருக்கும் அதுவும் யாரு சிந்திச்சு பாரு சாதாரண மத்திய பரவாயில்ல ஒரு பெரிய நிறுவனம் அரசாங்கம் வெளியிட்ட செய்தி அரசாங்கமே ஒரு குழு போட்டு அதற்கு ஒரு ஐஏஎஸ் மருத்துவத்துறையை சேர்ந்த அதிகாரிகளும் அதில் போய் விசாரிக்கப்பட்டு அந்த விசாரணையில் வந்த செய்தி தான் சொல்றோம் இப்படிப்பட்ட சம்பவம் மிக மிக ஒரு மோசமான விளைவிலை எதிர்காலத்தில சந்திக்கும் ஏழை எளியோர்கள் குடும்பமே அவர் குடும்பத்தினுடைய வறுமையை அதை பயன்படுத்தி இப்படிப்பட்ட நிகழ்வு நடத்துவது உண்மையான மருத்துவத்து வேதனை மளிகை ஐயா திருவள்ளூர்ல இரண்டு மாநிலங்களும் தொடர்ந்து கற்படிக்கப்பட்டிருக்காங்க குற்றவரை கண்டுபிடிக்க முடியல இன்னையிலேயே நிறுத்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு இளம் பெர் தனியா இருக்காங்க பாலியல் வன்குடைமை செய்துருக்காங்க தினந்தோறும் பாலியல் வண்குடைமையா இருக்கு பெரியாட்டமா இருக்கு தமிழ்நாட்டுல சட்ட முழுங்க எப்படி இருக்கு நீங்க அருப்புதான் கேள்வி கேட்டுருக்குறீங்க ஆனா முதலமைச்சரும் சரியா அமைச்சர் சாலைகளும் எங்கு நடக்குது வேண்டுமென்றும் திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார் என்று சொல்லிக்கொண்டிருக்கிறார் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வர தான் நானும் சொல்றேன் எங்களுக்கு தனியாக எந்த செய்தியும் கிடைக்க போறது இல்லை ஏன்னா அரசாங்கத்துக்கு எல்லா செய்தியும் கிடைக்கும் உங்களை போட்டுக்கின்ற பத்திரிக்கை ஊடகம் பிரகலம் வெளிப்படுத்துகின்ற அந்த செய்தியை தான் நான் திருப்பி சொல்றேன் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பட்டி பகுதியில் சாலையில ஒரு பெண் நடந்துட்டு போறாங்க பத்து வயது மதிக்கத்தக்க சிறுமி பின்னாண்டி ஒரு வாலிபர் போறாங்க அப்படியே அலாக்கா திருக்கிட்டு போற காட்சியை வலைதளங்கள் பார்த்தோம் சில ஊடகத்திலையும் வந்திருக்கு அடுத்தது ஒரு நான்காவுக்கு பிறகு மீண்டும் ஒரு சிறுமியை ஆளாக்குறது இது தொடர்கதையா இருக்குது கவனத்திற்கு எடுத்து சென்றால் அது வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அரசு மீது பணி சுமத்துறா பிரதான எதிர்கட்சியுடைய வேலை என்ன நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொல்வதால் எங்களுடைய கடமை அதை சரி செய்வது இந்த ஆட்சியுடைய கடமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் பொழுது இதற்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் சேர்க்கணும் திமுக வீடு வீடாக போய் உறுப்பினர் அதே உத்தியை பயன்படுத்தி விளம்பரத்தை

ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி அந்த கட்சி உறுப்பினர் பொழுது தானாக பொதுமக்கள் வந்து ஆர்வமாக வந்து உறுப்பினர் சேர்ப்புதான் எல்லா கட்சியுடைய வழக்கம் தமிழ்நாட்டில அப்படித்தான் இருக்குது திமுக அப்படித்தான் நடைமுறையில் இருந்தது ஆனா இன்றைய தினம் மக்களுடைய செல்வாக்கம் இருந்து தொண்டர்களுடைய செல்வாக்கம் இருந்து இன்றைக்கு வீடு வீடா போய் கதவை தட்டி போரணியில் தமிழ்நாடா அப்படி என்று வீடு வீடா கொடுத்து இணைங்க வாங்கலாம் சரியா நீதிமன்றம் வரைக்கும் பேசுங்க சார் இதுல என்ன இருக்குது அதெல்லாம் படிச்சு பாருங்க நாங்க சொன்னா தப்புங்கிறாங்கல்ல நாங்க சொல்லுவது தப்புங்கிறாங்க நாங்க தொண்ணூத்தி ஒன்பது செலவு நிறைவேற்றப்பட்டுங்கிறாங்க மக்களே முடிவு சொல்லிட்டோம் மக்கள் தான் நீதிபதிகள் மக்கள் தான் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க ஒரு அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குதே நிறைவேற்றுக்கலாம் இல்லையா நீங்களே கொடுக்கிறோம்

நல்லா எவ்வளவு கீழ்த்தரமா பேசினார் முதலமைச்சரும்

அதாவது சில நேரத்துல வேகமா பேசிக்கிற பொழுது ஒரு நீங்க அது வந்து தவறு நீ எடுத்தீங்களா என்னை பற்றி எவ்வளவு நல்லா கேளுங்க புழுவாட்டம் ஊர்ந்து போனோம் இதான் பேசுறோம் ஒரு ஒரு முதலமைச்சர் புழுவாட்டம் நிலைஞ்சு போறாங்க இன்னொருத்தர் பேசுற வேண்டாம் உதயநிதி என்ன பேச வந்து உதயநிதி அவர்கள் என்ன பேச எல்லாம் வந்து இந்த ஊடக ஊடகத்தின் மூலமாக அவர்கள் நான் நடந்து கொள்வது நான் வந்து அது எங்களுக்கு வந்து வித்தியாசம்ல இருக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை